நடிகரோட பாருங்க, நான் கூட பாப்பா ரசிக்கலாம் ரசிக்கலாம், அதோட வந்துடணும். புரியுதா? அவன்லாம் அறிவு இருக்கணும், அறிவு இருக்காது. ஆட்சி நடத்த முடியும். அது கட்சி நடத்துறது சாதாரணமா? நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பாக்குறாங்கல்ல, பார்த்தவொன்னே மொத்தம் நம்மால் தான் இருங்க, மகிழ்ந்து போய் அதனால நம்ம முதலமைச்சரா இல்லைன்னு வந்துடுறான். அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது. இங்க இது எம்ஜிஆரோட போச்சுங்க. அது நடிகர்ல MGR ஜெயலலிதாவோட போச்சு.
இப்போ அன்பரசன், தாமோ அன்பரசன், இவனுக்கு ஏதாவது ஒரு அறிவு இருக்கா? ஒரு திறமை இருக்கா? என்ன அவன் பாரம்பரியம்? கள்ளச்சாராயம் காய்ச்சின ஃபேமிலி, அவங்க அப்பா மேல பல கேஸ் இருக்குது. இவனுக்கு என்ன உரிமை இருக்குது எங்க அம்மாவை பத்தி பேசுறதுக்கு? நான் கேட்கறேன் நானு. எங்க அம்மாவை பத்தி பேச இவனுக்கு என்ன தகுதி இருக்குது? இந்த மாதிரி மோசமான வார்த்தைகள் வந்து ஒரு நாகரிகமற்ற அரசியல்வாதி. அம்மா வந்து மறைஞ்சிட்டாங்க இன்னைக்கு. மறைஞ்சிட்டவங்களை போய் ஒரு கொச்சா விமர்சனம் செய்வது எந்த ஒரு நாகரிகமான அரசியல்வாதி நிச்சயமா ஏத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு புரட்சி தலைவியை இன்னைக்கு சிறுமைப்படுத்துகின்ற வகையில அந்த ஒரு நாக்கூசும் அந்த வார்த்தை இன்னைக்கு வந்து ஒரு அருகதையும் இல்லாம இந்த தருதலை ஒரு ஒரு பட்டா இல்லாத ஒரு புறம்போக்கு, இந்த புறம்போக்கு அம்மாவை பத்தி பேசுதுன்னா இதை வந்து இந்த மாதிரி வந்து பேசினா அதுக்கான கடுமையான விளைவுகளை அன்பரசனை நிச்சயமா சந்திக்க வேண்டியது இருக்கும்.
நடிகரோட பாருங்க, நான் கூட பாப்பா ரசிக்கலாம் ரசிக்கலாம், அதோட வந்துடணும். புரியுதா? அவன்லாம் அறிவு இருக்கணும், அறிவு இருக்காது. ஆட்சி நடத்த முடியும். அது கட்சி நடத்துறது சாதாரணமா? நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பாக்குறாங்கல்ல, பார்த்தவொன்னே மொத்தம் நம்மால் தான் இருங்க, மகிழ்ந்து போய் அதனால நம்ம முதலமைச்சரா இல்லைன்னு வந்துடுறான். அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது. இங்க இது எம்ஜிஆரோட போச்சுங்க. அது நடிகர்ல MGR ஜெயலலிதாவோட போச்சு.
இப்போ அன்பரசன், தாமோ அன்பரசன், இவனுக்கு ஏதாவது ஒரு அறிவு இருக்கா? ஒரு திறமை இருக்கா? என்ன அவன் பாரம்பரியம்? கள்ளச்சாராயம் காய்ச்சின ஃபேமிலி, அவங்க அப்பா மேல பல கேஸ் இருக்குது. இவனுக்கு என்ன உரிமை இருக்குது எங்க அம்மாவை பத்தி பேசுறதுக்கு? நான் கேட்கறேன் நானு. எங்க அம்மாவை பத்தி பேச இவனுக்கு என்ன தகுதி இருக்குது? இந்த மாதிரி மோசமான வார்த்தைகள் வந்து ஒரு நாகரிகமற்ற அரசியல்வாதி. அம்மா வந்து மறைஞ்சிட்டாங்க இன்னைக்கு. மறைஞ்சிட்டவங்களை போய் ஒரு கொச்சா விமர்சனம் செய்வது எந்த ஒரு நாகரிகமான அரசியல்வாதி நிச்சயமா ஏத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு புரட்சி தலைவியை இன்னைக்கு சிறுமைப்படுத்துகின்ற வகையில அந்த ஒரு நாக்கூசும் அந்த வார்த்தை இன்னைக்கு வந்து ஒரு அருகதையும் இல்லாம இந்த தருதலை ஒரு ஒரு பட்டா இல்லாத ஒரு புறம்போக்கு, இந்த புறம்போக்கு அம்மாவை பத்தி பேசுதுன்னா இதை வந்து இந்த மாதிரி வந்து பேசினா அதுக்கான கடுமையான விளைவுகளை அன்பரசனை நிச்சயமா சந்திக்க வேண்டியது இருக்கும்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.